வணக்கம். நட்சத்திரம் என்பது தமிழ் ஜோதிடத்தில் மிக முக்கியமான ஒரு கூறாகும். ஒவ்வொரு நபரின் பிறந்த நேரத்தில் சந்திரன் விண்மீன் பந்தலின் எந்த பகுதியைச் சுற்றி சுழலுகிறானோ அந்த இடத்திற்கு ஏற்பவே அந்த நபரின் பிறந்த நட்சத்திரம் நிர்ணயிக்கப்படுகிறது. மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரங்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றும் தனித்தனியான இயல்புகளும் ஆற்றல்களும் கொண்டவை. சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் சுமார் ஒரு நாளும் சில மணி நேரங்களும் தங்குகிறான். எனவே ஒரு நபரின் பிறந்த நேரத்தை துல்லியமாக கண்டறிந்தால் அவர் எந்த நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார் என்பதையும் சரியாக கணிக்கலாம். நட்சத்திரம் ஒரு நபரின் உணர்வுகள், மனநிலை, பேசும் முறை, ஆழ்ந்த சிந்தனை திறன், குடும்ப வாழ்க்கை, கல்வி, தொழில், திருமண வாழ்க்கை, உடல் நலன் மற்றும் வாழ்க்கையின் முன்னேற்றம் போன்ற பல அம்சங்களில் நேரடியான தாக்கம் ஏற்படுத்தும். ஜாதகத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் பிற கிரகங்களின் நிலைகளை பார்க்கும் போதும் சந்திரன் எவ்விடத்தில் இருக்கிறான் என்பதை மிக முக்கியமாக கருத்தில் எடுத்துக் கொள்கின்றனர். இது ஜாதகத்தின் ஆரம்ப புள்ளியாகும். மேலும் நட்சத்திரங்களை அடிப்படையாக வைத்துதான் திசை பலன்கள் கணிக்கப்படுகின்றன. ஒரு நபர் வாழ்க்கையில் எந்த காலத்தில் எதற்கான வாய்ப்புகள் வரும், எப்போது சவால்கள் ஏற்படும், எப்போது திருமண நேரம், குழந்தை பேறு போன்ற விசேஷங்கள் நடக்கும் என்பதையும் இந்த நட்சத்திரங்களின் இயக்கம் மூலம் கணிக்கலாம். நன்மை தரும் நட்சத்திரங்கள் ஒரு நபருக்கு சுப நிகழ்வுகளை தரும், சில நேரங்களில் சோதனைகளும் வரும். இதை பொறுத்து பூஜைகள், பரிகாரங்கள் போன்றவையும் பரிந்துரைக்கப்படுகின்றன. இதனால் நட்சத்திரம் என்பது ஒரு நபரின் முழு வாழ்க்கையின் பயணத்தை பாதிக்கும் ஒரு முக்கியமான ஜோதிட கூறம் என்பதை நாம் உணர வேண்டும். இது வெறும் விண்மீன் பெயர் அல்ல, அது நம்மை உருவாக்கும் அதிர்வுகளின் திசையை காட்டும் ஒரு சக்தி எனலாம். இப்போது இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரிவாங்க வீடியோக்குள்ள போகலாம். uthiradam natchathiram பிறந்தவர்கள் சூரிய பகவானின் பக்தர்களாகும் என்பதால் அவர்கள் நிமிர்ந்த நடையும் நேர்மையான பார்வையும் உடையவர்கள். இதிலும் எளிமையை விரும்பி ஆடம்பரத்திலிருந்து தூரம் இருப்பார்கள். தங்கள் செயல்களில் நேர்மை, தெளிவு, அறியாமையை தவிர்த்து நன்கு சிந்தித்து முடிவு எடுப்பர். அவர்கள் எவரையும் எளிதாக நம்பாமல் இருப்பதும், நம்பிக்கை ஏற்பட்டால் அந்த நம்பிக்கையை ஆழமாக பேணுவதே அவர்களின் தன்மை. ஆன்மீகத்தில் ஆழ்ந்த நம்பிக்கையும் மற்றவர்களை மதிக்கும் பண்பும் அவர்களுக்குணர்வு. uthiradam நட்சத்திரக்காரர்கள் மர்மமான மனசாட்சியுடன் வலிமையான மனப்பான்மையுடன் இருப்பார்கள். ஒருவரின் நன்றியை கைவிடாமலும் பிறரது சொத்துகளுக்கு ஆசைப்படாமலும் இவர்களின் சிறப்புகள்.
சிறுவயதிலேயே குடும்ப பொறுப்புகளை ஏற்று எச்சரிக்கையுடன் வாழ்க்கையை நடத்துவார்கள். அழகான தோற்றத்தோடும் பிடிவாதமான குணத்தோடும் பிரபலமாக இருப்பர். அறிவாளிகளாகவும் யாருக்கும் பயப்படாமலுமிருந்து சமூக நலனுக்காக உழைக்கும் பண்பும் கொண்டவர்கள். கல்வியில் சிறப்பாக இருக்கும் uthiradam natchathiram பல கலைகளிலும் தேர்ச்சி பெறும் வாய்ப்பு தருகிறது. மருத்துவம், அறுவை சிகிச்சை, சித்த வைத்தியம், ஹோமியோபதி, சீன வைத்தியம் போன்ற ஆரோக்கியம் சார்ந்த துறைகளில் சிறப்பிப்பார்கள். நாடகத்துறை, நடிப்பு, திரைப்பட தயாரிப்பு போன்ற கலைத்துறைகளிலும் பிரகாசிப்பார்கள். தவறு ஏற்பட்டால் அதை நேர்மையாக பறிப்பதும் பதிலளிப்பதும் இவர்களின் பண்பாகும். வக்கீல், நீதிபதி, அரசு பணியாளர், இராணுவம், மல்யுத்த வீரர், குத்துச்சண்டை வீரர், ஓட்டப்பந்தய வீரர், ஆசிரியர், பாதுகாவலர், ஆன்மீக உரையாளர், அரசியல்வாதி, தொழிலதிபர், வங்கி பணியாளர் போன்ற பல்வேறு துறைகளில் வலுவாக செயல்படுவார்கள். பொருளாதார ரீதியாக அவர்கள் பஞ்சநிலை இல்லாமல் நல்ல முன்னேற்றத்துடன் வாழ்வார்கள். குடும்பத்தில் அக்கறை அதிகம் காட்டி அழகான குடும்ப வாழ்வை அமைக்கும் ஆற்றலுண்டு. வாழ்க்கை துணையாக நல்லவர் ஒன்றும் ஏற்படும். நாற்பது வயதுக்கு பிறகு பொருளாதார முன்னேற்றத்தில் அதிரடி மாற்றம் இருக்கும். ஆனால் அகங்கார குணம் காரணமாக சில நேரங்களில் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படலாம். தவறுகளை மனதார்ந்தும் கலாமையுடன் சமாளிக்கும் திறனும் இவர்களுக்கு உண்டு. குடும்ப தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றும் வகையில் நடக்கும். அனைவராலும் விரும்பப்படுவார்கள். ஆரோக்கியம் தொடர்பாக கண், பல், முதுகுத்தண்டில் சிறுநீரக கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இருப்பினும் முதுமையில் இளமையான தோற்றத்தை இவர்கள் தக்க வைத்துக் கொள்வார்கள். uthiradam natchathiram சூரியனுடைய நட்சத்திரங்களில் மூன்றாவது நட்சத்திரமாகும். இது நல்ல காரியங்கள் மற்றும் சுபகாரியங்கள் நிறைந்த நட்சத்திரமாகும். இதை மங்கள் நட்சத்திரம் எனவும் கூறுகின்றனர். இதில் முதல் பாதம் தனுசு ராசியில், மற்ற பாதங்கள் மகர ராசியில் அமைந்திருப்பதால் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் ஆளுமை கொண்டவர்களாகவும், மகர ராசியில் பிறந்தவர்கள் தங்கள் ஆதிக்கத்தை வெளிப்படுத்தும் தன்மையுள்ளவர்களாகவும் இருப்பர். அன்பும் இரக்கமும் கொண்டவர்கள் உண்மையை மட்டுமே பேசுவார்கள். பிறருக்கு அடிபணியாமல் ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் உதவிகளை செய்து மகிழ்வார்கள். எப்போதும் சுறுசுறுப்பும் இளமையும் கொண்டிருக்கின்றனர். எங்கு சென்றாலும் தலைமை ஸ்தானம் இவர்களுக்காக காத்திருக்கும். மன உறுதியும் உள்ளதால் மற்றவர்களை கவர்ந்து நடத்தும் திறனும் கொண்டவர்கள். உள்ளதை உள்ளபடி சொல்வதால் சில நேரங்களில் தவறான புகார்கள் ஏற்படும். தொழிலாளர்களின் நலனுக்காக போராடும் ஆற்றலும் இவர்களில் நிறைந்துள்ளது. அவர்களது நடத்தையும் செயல்களும் பிறருக்கு பிடித்துவிடும். வாழ்க்கை துணைக்கு மிகுந்த பாசம் காட்டுவார்கள். எந்த துறையிலும் பணியாற்றினாலும் மேலாண்மை மற்றும் மேற்பார்வை பொறுப்பில் இருப்பார்கள். ஏழ்மையான சூழலில் பிறந்தாலும் கடின உழைப்பினால் உயர்நிலைக்கு செல்லும் வாய்ப்பு மிகுந்தவர்கள். uthiradam நட்சத்திரத்தின் பாதைகள் தனித்தன்மை கொண்டவை. முதல் பாதத்திற்கு குரு பகவான் ஆட்சி. நினைவாற்றல் மிகுந்தவர், அன்பு, சகிப்புத்தன்மை கொண்டவர். புராணங்கள் மற்றும் இலக்கியங்களில் ஆர்வம் காட்டுவார்.
ஒருமுறை கேட்ட விஷயத்தை ஆழமாக பிடித்து அனுபவ அறிவின் மூலம் பிறருக்கு ஆலோசனைகளை வழங்குவார். கணவன் மனைவி இடையேயும் பரஸ்பர புரிந்துணர்வு அதிகமாக இருக்கும். எந்த முடிவையும் துணையின் கருத்தை கேட்டு எடுப்பார். இரண்டாம் பாதத்திற்கு சனி பகவான் ஆண்டவர். பெற்றோர்களுக்கு அதிக அன்பு காட்டுவார். ஆன்மீக உரைகளிலும் கருத்தரங்கங்களிலும் புகழ் பெற்றவர். நன்மை செய்தால் பொய் சொல்ல தயங்கமாட்டார். அடிக்கடி வாகனங்களை மாற்றும் பழக்கம் உண்டு. சாதனை செய்ய தாராளமாக முயற்சி செய்கிறார். எதிரிகளை அடையாளம் கண்டுபிடித்து விலக்குவார். தேவையில்லாமல் வாக்குறுதிகளை கொடுத்து அவற்றை நிறைவேற்ற முடியாமல் வருத்தமடைவார். மூன்றாம் பாதத்திற்கும் சனி ஆண்டவர் ஆட்சியாளன். மனதிற்குள் உள்ளதை வெளிப்படையாகச் சொல்லும் திறன் கொண்டவர். சுய சிந்தனை மிகு, பிறர் புரிந்து கொள்ள முடியாத விதமாக தவறுகளை சமாளிப்பவர். அடிக்கடி கோபமும் வருத்தமும் அடையும். சிலருக்கு கல்வியில் தடைகள் ஏற்படலாம். பிறர்கள் இவரிடம் சகஜமாக பழக தயங்குவர். கடுமையாக உழைத்து முன்னேறும். நான்காம் பாதத்தையும் குரு பகவான் ஆட்சி செய்கிறார். துணிச்சலுடன் செயல்படுவோர். தெய்வ நம்பிக்கையோடு மனோதைரியம் கொண்டவர்கள். சோர்வை மறந்து எப்போதும் சுறுசுறுப்புடன் இருப்பர். குடும்பத்திற்கு ஆர்வம் காட்டி வீட்டு நிகழ்ச்சிகளை முன்னிலையில் நடத்துவார்கள். வெளிநாடுகளில் நண்பர்களைப் பெற்று அதிலிருந்து ஆதாயம் பெறுவார்கள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் சிவகங்கை மாவட்டம் கீழப்பூங்குடியில் உள்ள அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலில் வழிபாடு செய்வர். தாயார் பிரம்ம வித்யாம்பிகை மீனாட்சி அவர்களுக்கு வேண்டிய தோஷ நீக்கம், குழந்தை பாக்கியம் மற்றும் குடும்ப ஒற்றுமைக்காக அங்கு வழிபாடு செய்கிறார்கள். இவ்வாறு அம்பிகையிடம் மனமார்ந்த பிரார்த்தனையுடன் வந்தால் வாழ்க்கை தடைகள் நீங்கி சிறப்பாக செல்வாக்கை பெறுவார்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.